எஸ் பாரதினு ஒரு அண்ணன் இருக்கார் நாம் அப்படி எல்லாம் சொல்ல மாட்டோம் நாம சொல்லி தான் பழக்கம் நம்மளுக்கு கேடினு சொல்லி தான் பழக்கம் கிடையாது ஆனா அவர்கள் சொல்வதை போல நீங்க சொன்னா தொண்டர்கள் சொன்னால் அதை நான் ஒத்துக்கொள்கிறேன் சொல்றாரு என்னை பார்த்து அது இது என்னன்னு கேட்டா ஒருத்தர் ட்விட்டர்ல எழுதுறாரு என்னோட அவருக்கு பதினஞ்சு வயசு பெரியவரான் அதனால் அது இது எழுதுவாராம் நான் இன்று மருத்துவராக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் தொண்டர்களை உங்களிடம் சொல்கிறேன் இதை பக்கத்தில் உள்ள தஞ்சை மருத்துவ கல்லூரியில் தான் நான் படித்தேன் இன்று கூட புன்னை நல்லூர் மாரியம்மனை பார்த்து எழுதிவிட்டு நான் வந்தேன் சென்னையில் பிறந்த எனக்கு அன்பை சொல்லிக் கொடுத்தது இந்த தஞ்சை மண் ஒரு பரீட்சையில் கூட ஃபெயில் ஆகாத மாணவி நான் உயர்கல்வி படித்திருக்கிறேன் இருவரை இந்தியாவில் ஒரு சிலரே படித்திருக்கின்ற பீட்டர் தெரபி என்ற படித்தை படித்திருக்கிறேன் ஆனால் என்னை பார்த்து சொல்கிறீர்கள் என் தந்தையின் கோட்டாவில் நான் படித்தேன் என்று நான் கேட்கிறேன் உதயநிதியை துணை முதலமைச்சராக வைத்திருக்கிறீர்களே யாருடைய கோட்டாவில் வைத்திருக்கிறீர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே இன்று ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக உட்கார்ந்திருக்கிறீர்களே நான் சிறுவயதிலிருந்து இருந்து இருக்கிறேன் அந்த கட்சிக்கு ஓடி ஓடி உழைத்தவர்கள் நாஞ்சில் மனோகரன் மதியழகன் கே ஏ கிருஷ்ணசாமி அன்பழகன் இவர்களை எல்லாம் விட்டுவிட்டு ஸ்டாலின் அவர்களே உட்கார்ந்திருக்கிறீர்களே எந்த குவாட்டாரில் உட்கார்ந்திருக்கிறீர்கள்